வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. முதல்வர் வந்து இறங்கியதுமே கல்வித்துறை சம்பந்தமான பஞ்சாயத்து. ஏன்னா உதயநிதி அவர்களிடம் anbilmagesh தரப்பு வருத்தப்பட்டிருக்காங்க. அதாவது mahavishnu சம்பவத்தில் யார் வந்து இந்த அளவுக்கு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போனது அப்படிங்கிறத பற்றி அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. அது சம்பந்தமான விவரங்கள் ஒன்று. ரெண்டாவது, mahavishnu அவர்களை கூப்பிட்டது. ஏன்னா கல்வித்துறையா இல்லை கல்வித்துறையில் இருக்கக்கூடிய செயலாளரா இல்லை அங்கே இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியரா, இப்படி பலவிதமான யூகங்கள் இருக்குல்ல. அதற்கு இப்போ ஒரு விடை கிடைச்சிருக்குது. அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னும் வெளியில் அந்த தகவல் வரல, அதனால் பேர் நம்ம சொல்லலை, ஆனால் யார் அப்படிங்கிறத சொல்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் mahavishnu விஷயத்தில் வந்து முதல்வர் எவ்வளவு கடுமையாக இருக்க போகிறாரு அப்படிங்கிறதுல அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள். அதனால் உதயநிதி விஷயம், anbilmagesh விஷயம், ரெண்டாவது mahavishnu, இதை பற்றி தான் பேச போகிறோம். தொடர்ச்சியாக உதயநிதி மேட்டர் முதல்ல பேசிடலாம்னு நினைக்கிறேன். இல்லை mahavishnu பேசிடுவோம். mahavishnu விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து அவர் வந்து பள்ளிக்கு வந்ததுக்கு காரணம் கல்வித்துறை செயலாளர், அப்புறம் வந்து முதல்வர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்த தகவல் அவங்கெல்லாம் இல்லை, வெளியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன், அந்த ஃபவுண்டேஷனில் இருக்கவங்க உள்ளே வந்து அந்த அந்த பள்ளியுடைய வழிகாட்டும் குழு இருக்குல்ல, அதில் இருக்க மெம்பராக இருந்திருக்காங்க. அவங்க தான் இவரை உள்ளே கொண்டு வந்தது. ஏன்னா இப்போ வெளியில் வந்து ஒரு அரசு பள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் வாங்கி கொடுப்பாங்க, ஃபேன் வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய மனிதர்களாக இருப்பாங்க. பெரிய மனிதர்களாக இருந்தால் தான் அவங்கள வந்து அந்த விழாவுக்கு கூப்பிடணும். ஏதாவது முக்கியமான ஃபங்க்ஷனில் வந்து அவங்கள கூப்பிட்டு கௌரவிப்பாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து அந்த இடத்த, அந்த ஸ்கூலுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க, இல்லை நிறைய விஷயம் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த வகையில் இந்த டொனேஷன் நிறையா கொடுப்பாங்கல்ல, அதில் ஒரு ஃபவுண்டேஷனுடைய அந்த அம்மா தான் இந்த வேலையை பண்ணியிருக்காங்கிறாங்க. அவங்க பேர் வந்து நாகரிகம் கருதி சொல்லலை, வரப்போகுது செய்தியில். அதனால் கல்வித்துறை, இந்த தலைமை ஆசிரியர் இவங்கெல்லாம் வந்து அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். தப்பிச்சிட்டாங்கன்னா அவங்களும் கவனமாக இருந்திருக்கணும். ஆனால் இப்போதைக்கு அவங்க கூப்பிடல. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த வழக்கை மேலும் எப்படி இறுகி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத தமிழக அரசு ரொம்ப உறுதியாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா முதல்வர் வந்து இறங்கின உடனேயே இந்த பெரிய பஞ்சாயத்து தொடர்ந்துச்சு. அதுவும் குறிப்பாக இந்த mahavishnu விஷயத்தில் வந்து இந்த விஷயத்தை முத முதல்ல சிஎம்கிட்ட சொன்னது யாருன்னா திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி. அவர் தான் வந்து அமெரிக்காவில் இருக்கவங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கார். அதற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் சேர்ந்து இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு ஏகப்பட்ட விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்போ முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, வெளியில் அறிக்கையை விட்டார். என்ன சொன்னார்? கல்வித்துறை சம்பந்தமாக புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படும், நானே வெளியிடுவேன்னு சொன்னார். ஒரு கல்வி அமைச்சர் இருக்கும்போது எப்பயுமே அது கல்வி அமைச்சர் தான் வெளியிடுவார். இல்லைன்னா கல்வி அமைச்சர் சொல்லுவார், முதல்வர்கிட்ட நான் கேட்டு நான் விவரத்தை சொல்லுவேன், anbilmagesh சொல்லுவார். ஆனால் அதிகாரிகள் இங்கேருந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி முதலமைச்சர் ஸ்ட்ரெயிட்டாகவே நான் வந்து வழிகாட்டு நெறிமுறை வெளியிடுவேன்னு சொன்னது anbilmagesh தரப்புக்கு பெரிய அதிர்ச்சி. ஏற்கனவே மற்ற அமைச்சர்களுக்கும் அன்பில் மகேஷ்க்கும் ஒரு பெரிய போர் போயிட்டு இருக்கும்போது இது அவருக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒன்று.
இன்னொரு முக்கியமான விஷயம், உதயநிதி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மதுரை போனார். அங்கே இருக்கக்கூடிய அது 2-3 பேரை சஸ்பெண்ட் பண்ணார். உங்களுக்கு 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணார். அது என்ன சிக்கல்னா, எப்பயுமே ஒரு அமைச்சர் போகிறார் அப்படின்னா முதலமைச்சருடைய பையன், அடுத்து துணை முதல்வர் அவர் தான், அடுத்து அவர் தான் முதல்வர். அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு துறையில் போய் 2 பேரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த துறை அமைச்சர்கிட்ட சொல்லி தான் சஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் உதயநிதி அவர்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக உயர் அதிகாரிகள்கிட்ட சொல்லி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ அந்த அமைச்சர்களுக்கும் இப்போ ஒரு மன வருத்தம், என்னங்க அது வந்தார் அவரே பண்ணிட்டாருன்னா கட்சிக்காரங்க எப்படி மதிப்பாங்க, ஐயர் அபிஷியல் எப்படி மதிப்பாங்க, ஏற்கனவே உயர் அதிகாரிகள் மதிக்கிறது இல்லை அப்படின்னு அது ஒரு பெரிய புலம்பல் ஓடிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் அந்த mahavishnu இஷ்யூவை கொண்டு போகிறாங்க உதயநிதி அவர்கள்ட்ட. anbilmagesh தான் கொண்டு போயிருக்கார். இந்த மாதிரி பாருங்கள், தேவையில்லாமல் நம்மளை போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. இல்லை இல்லை முதல்வர் வந்தோடனே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ முதல்வர் வந்தோடனே தகவல் சொல்லப்பட்டு விட்டது. அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள் இல்லைங்க, பக்காவாக இது வந்து உள்ளே வைக்கிற மாதிரி போடுங்க. ஏன்னா முதல்வர்கிட்ட நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த ஹார்ட் டிஸ்க்லாம் நம்ம சொன்னோம்ல, எவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷனாக இருந்தாலும், அதாவது எவ்வளோ பெரியனா அந்த மாதிரி வளர்ந்து வரவங்க இருந்தாலும் தப்பு பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. நம்ம பழைய நிறைய பார்த்துட்டோம், பிரேமானந்தாலாம் ஆரம்பித்து, நித்யானந்தாலாம் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் நம்ம திருச்சி சாமியார் எல்லாருமே நீங்கள் அந்த வரவு செலவு கணக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை இருக்கும். தமிழகத்தில் செல்வம் கொளிக்கக்கூடிய ஒரு சாமியார் இருக்கார், இப்போ தான் அண்மையில் மரணம் அடைந்தார். அந்த சாமியாருடைய குடும்பம் மொத்தமாக போய் இடி ஆஃபீஸில் நின்றுச்சா இல்லையா? கடவுள் தன்னுடைய கடவுளின் அவதாரம் சொல்லிட்டு இருக்க ஒரு குடும்பம் மொத்தமாக அந்த குடும்பத்தில் இருக்கவங்க அப்படியே போய் இடி ஆஃபீஸில் நின்னாங்க. எதுக்கு? வரி ஒழுங்காக முறையாக கட்டலை, எல்லா இடத்தையும் ஆக்கிரமிச்சது. இப்படி இந்த பரம்பொருள் அறக்கட்டளை எத்தனை ஊரில் போயிருக்குது, வெளியிலேருந்து ஃபண்டு வருது, எப்படி வருது, அதுக்கு ஜிஎஸ்டி கிஎஸ்டிலாம் ஒழுங்காக கட்டினீங்களா, மாநில நிறைய இது அங்கீகாரம் கொடுக்கணும், அதெல்லாம் இருக்கா, இப்படி பல விஷயங்கள் எடுத்ததாகும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இந்த யூடியூப் ஃபேஸ்புக்கெல்லாம் வருது இல்லை, mahavishnu தானே வாதாடிக்கிறேன்னு சொன்னார், அதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத தகவல். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் mahavishnu அவர்களை வந்து ஒரு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்கணும், அவருக்கு கடுமையான தண்டனை தந்தால் திமுகவுடைய இமேஜ் உயரும் அப்படிங்கிறது முதல்வருக்கும் தெரியும். சொல்லப்பட்ட தகவலே தான். தமிழகம் முழுக்க எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இவர் ஆதரிக்கிறாங்க, இவரை எதுக்குறாங்க. நீங்கள் ஒன்றே கேட்கலாம், bjp ஆதரிக்குது, bjp ஒரு கட்சியாக நம்ம கருதுறதில்லை, தமிழ்நாட்டில் ஆளே இல்லாத ஒரு கட்சியை பற்றி நம்ம பேசி என்ன பண்ணுறது? சென்ட்ரலில் இருக்கிறனால அப்பப்போ ஏதாவது பேசுவோம், மற்றபடி காமெடி என்டர்டெயின்மெண்ட் வச்சுக்கலாம் இல்லையா. bjp அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். நானும் ரவுடி தான் பச்சராஜா கூட பேசிகிட்டு இருக்காரு, அவர் இருக்காருன்னு பேசிகிட்டு இருக்காரு பொழுது அது ஓரமாக போங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓரமாக போங்கன்னு சொல்லிட வேண்டியதான். ஏன்னா இப்போ அன்னபூர்ணா விஷயத்துலேயே மானம் போயிடுச்சு, ஏற்கனவே மானம் போன கட்சி ஆகி போச்சு, உங்களுக்கு எதுவும் பண்ணுறதில்ல. இப்போ இதில் இன்னும் அவுட்டு, இதில் தேவையில்லாம் முட்டுதான் நிறைய பேர் கொடுத்து மாட்டிக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் mahavishnu அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து கூட்டு வந்தது கல்வித்துறை இல்லை, தலைமை ஆசிரியர் இல்லைங்கும் போது இப்போ anbilmagesh டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய நிம்மதி பெருமிச்சு, பரவாயில்லப்பா நம்ம தப்பிச்சிட்டோம் இந்த விஷயத்தில். ஆனால் ஏற்கனவே அவரை கூட்டு வந்தது யாருங்கிறத தோண்ட மாட்டாங்க. ஏன்னா திமுக அரசு இருக்குது. திமுகவுக்கு ஒரு தர்ம சங்கடம் வந்துருச்சு. இன்னைக்கு முதலமைச்சர் வெளியில் போகும்போது இந்த mahavishnu matter இது கண்டென்ட் ஆகக்கூடிய மேட்ரு. இப்போ வந்து ஆன்மீகவாதி அப்படிங்கிற போர்வையில் இந்த மாதிரிலாம் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு திமுக ஒரு பெரிய கடிவாளம் போட்டுருச்சு அப்படின்னு சொல்லத்தக்க வகையில் அந்த உத்தரவு இருக்குங்கிறாங்க. முதலமைச்சர் சொல்லிட்டதாக சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகள் ஏற்கனவே 2-3 வழக்கு இருக்குது. இப்போ மாற்றுத்திறனாளி வழக்கு இதுக்கு மேலே நிறைய கேஸ் வரப்போதான். ஏன்னா அந்த செய்தி உர்ஜிதப்படுத்தலை. ஆனால் சொல்கிறாங்க பண மோசடி வழக்கு, இவர் நிறைய பேருக்கு அந்த பணம் வாங்கிட்டு நிறைய பேருக்கு வெளியூர் கூட்டு போய் அதில் நிறைய பேர் புலம்பி இருக்கிறது. நீங்கள் வந்து அவருடைய பக்தர்கள் பக்தைகள்னு சொல்கிறவங்க வீடியோ போடுறாங்க. அதாவது இவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ப்ரொமோட் பண்ண சொல்கிறாங்களாம். யூடியூப் ஃபேஸ்புக்கில் பணம் கொடுத்த mahavishnuவுக்கு ஆதரவாக கருத்துக்கள் சொல்லுங்கன்னு அவங்க தரப்பு முயற்சி பண்ணுறாங்க. எப்படி நித்யானந்தாக்கெல்லாம் சிஷியர்கள் இருந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறாங்க. அது பண்ண தான் செய்வாங்க. பள்ளின்னா தான் ஆச்சரியம். இப்போ ஏற்கனவே அவர் mahavishnuவுக்கு வாதாடிட்டு இருக்க வழக்கறிஞர்கள் அவர் கூட விலகிட்டாரு, நானே வாதாடுறேன்னு சொல்லிட்டாரு பொழுது அதில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனாலும் இந்த மாதிரி புது சாமியார், அது குட்டி சாமியார் அப்படிங்கும்போது வந்து இவர் எப்பயுமே குட்டி சாமியார் அப்படிங்கும்போது அந்த ஒரு நெளிவு சுழிவு தெரியல. ஏன்னா நித்யானந்தா கூட முதல்ல நிறையா விஷயத்தில் மாட்டி தான் அதுக்கப்புறம் தெளிஞ்சு வந்து ஊருக்கு ஓடிட்டார். இவர் தேவையில்லாமல் ஆஸ்திரேலியா போய் ஒழுங்காக சிங்கப்பூர் போயிருந்தா கூட கொஞ்சம் வழக்கறிஞர் வச்சு சமாளிச்சிருக்கலாம். தேவையில்லாமல் அண்ணன் பேச்சை நம்பி வந்து இன்னைக்கு கொத்தா சிக்கிட்டார் அப்படிங்கிறாங்களா, அப்படியே கொத்தா சிக்கிட்டார். அதாவது என்னன்னா, உங்களுக்கு உங்கள் மேலே வந்து ஓரளவுக்கு தப்பு இருந்தாலே கவர்மெண்ட் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். நீங்கள் பேசுகிறது மொத்த கட்சியும் எதுக்குது. நீங்கள் பேசுகிற பழைய வீடியோவெல்லாம் பார்த்தா ஐயோ இவ்வளோ கேவலமாக பேசுகிறாருன்னு எதுக்குது. அப்போ அது சும்மா இருக்க கூட எந்திரிச்சு வராங்க, உங்களை ஒரு மேலே கேஸ் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கும்போது இப்போ வந்து எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, ரகசிய அறையில் இருந்தது என்ன, போக்சோ சட்டம் பாயுமா என்னமோ. அது ஒரு என்னன்னாங்க, ஒருத்தர் ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டாருன்னா பழைய விஷயங்கள் வெளில வருங்க. ஆனால் நம்மை பொறுத்த நம்பகம் இல்லாமல் எதுவும் சொல்ல முடியாது. பாவம் யார் வித்த பிள்ளையோ. ஆனால் அவர் பேசிய வார்த்தைகள் மிக தவறான வார்த்தைகள். இந்த இளம் பசங்க மத்தியில் வந்து நஞ்சை விதைக்கக்கூடிய வார்த்தைகள், அதில் உறுதியாக இருக்கார் பாருங்க, அதுதான் ஆபத்து. நான் பேசுறது தவறுன்னு கூட சொல்லல, அவர் நான் சரியாக தானே பேசினேங்கிறவங்க கூட நம்ம ஒன்றும் என்ன பண்ண முடியும்? அதாவது இவர் நம்ம பெரியார் அவர்கள் சொல்கிற மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவன்ட்ட சண்டைக்கு போக முடியுமா? அது அந்த மாதிரி ஆள்லாம் கீழ்ப்பாக்க அனுப்பி வைக்கலாம், இல்லைன்னா சிறையில் போடணும் சட்டத்தின் பார்வையில். மொழி சொல்கிறோம், திமுக இந்த விஷயத்தை சும்மா விடாதுங்கிற மாதிரி தான் தகவல் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.